சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் அருகே 100 பவன் நகை, வெள்ளிப்பொருட்கள், 50,000 ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் கோவில் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் கிராம மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் அழகாபுரி அருகே உள்ள கருவியாப்பட்டி கிராமத்தில் வசித்து வரும் சேதுராமன் கோயம்புத்தூரில் தொழில் செய்து வருகிறார். இவர் கருவியாப்பட்டி கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் நிர்வாக தலைவராகவும் உள்ளார். சேதுராமன் கோவிலில் உள்ள நகைகளையும் அவரது வீட்டில் வைத்துள்ளார். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு வீட்டின் பூட்டை உடைத்து கோவிலில் நகை மற்றும் வீட்டு நகை என 100 பவன் தங்க நகைகள், வெள்ளி சாமான்கள், 50,000 ரூபாய் ரொக்கப்பணத்தையும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் அருகில் உள்ள மணிகண்டன் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்தும் கொள்ளையடித்துள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒரே நேரத்தில் 2 வீடுகளில் நடைபெற்ற கொள்ளை சம்பவம் மற்றும் கோவில் நகை கொள்ளை போனது கிராம மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.